இந்து சீக்கிய மதங்களின் பெயரை குறிப்பிட்டு வாக்கு கேட்கும் பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிட நரேந்திர மோடிக்கு ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்து சீக்கிய மதங்களின் பெயரை குறிப்பிட்டு வாக்கு கேட்கும் பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிட நரேந்திர மோடிக்கு ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க வேண்டும் என்றும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இந்து சீக்கிய மதங்களின் பெயரை குறிப்பிட்டு வாக்கு கேட்கும் பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால் முருகன், இது பற்றிய விவரங்கள் நீங்க பதிவு செய்யலாம்.
அதாவது வழக்கறிஞர் ஆனந்த் ஜாண்டலே என்பவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் தான் பிரதமர் மீது தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும், ஆறு ஆண்டுகள் தேர்தலில் நிற்க தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணமாக அவர் மனுவில் குறிப்பிட்டிருப்பது, அதாவது பிரதமர் இந்து சீக்கிய மதங்களின் பெயரில் வாக்கு கேட்டு வருகிறார். இந்து சீக்கிய மத வழிபாட்டு தலங்களின் அடிப்படையில் அவர் வாக்குகளை சேர் சேகரிக்கிறார், வாக்கு கேட்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு வந்து இன்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பிரதமரின் பேச்சுக்கள் வாக்காளர் மத்தியில் சாதி மதத்தின் அடிப்படையில் வெறுப்பை தூண்டுவதாக அமைந்துள்ளதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்து சீக்கிய மத வழிபாட்டு தலங்களின் பெயரில் வாக்கு கேட்பது மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக உள்ள கட்சிகளுக்கு எதிராக வெறுப்பை தூண்டும் வகையில் அவர் தொடர்ந்து பேசி வருவதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் இந்திய அரசுக்கு சொந்தமான விமானம், ஹெலிகாப்டரில் பயணித்து இது போன்ற பேச்சுக்களை பேசி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தல் தேதி வந்து நெருங்கி வருவதால் நியாயமான தேர்தல் நடைபெறுவதற்கு ஏதுவாக உடனடியாக பிரதமர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று அவர் மனுவில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்று இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை விரைவில் விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று நாளை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வலியுறுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால் முருகன்.